கமெண்டால் Kuraishi-க்கு வந்த சிக்கல், Venkatesh Bhat புரியாத போஸ்ட் போடுறதுக்கு காரணம் இதுதானா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இப்போ ரசிகர்கள் அதிகமாக டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக குக் வித் கோமாளி ஷோ மூலியமாக பிரபலமான குரேஷி ரீசெண்டாக Venkatesh Bhat வெளியிட்ட பதிவுக்கு கொடுத்த கமெண்ட் குறித்து தான் இப்போ இணையத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமான பேர் விமர்சிச்சுட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் யாருமே எதிர்பார்க்காத வகையில் செஃப் Venkatesh Bhat பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி 5வது சீசன் தான் விலகி இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருந்தார். இப்படியான நிலையில தான் ரீசெண்டாக அவர் ஒரு நிகழ்ச்சியில் டப்பிங் பேசியிருக்கிற ஒரு வீடியோ ஒன்றை ஷேர் பண்ணியிருக்கிற நிலையில் அதுக்கு கீழே குரைஷி கொடுத்த பதில் பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாகிட்டு வருது. அந்த வகையில் ரசிகர்கள் ஆர்வத்தோட காத்துட்டு இருந்த இந்த குக்கு வித் கோமாளி 5வது சீசனோட எபிசோட் ஷூட்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. இதில் குக்கா ஸ்ரீகாந்த் தேவா, இர்ஃபான், விஜய் பிரியங்கா, அக்ஷய் கமல் இவங்க எல்லாருமே இந்த சீசனில் அறிமுகமாகி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியாகவும் சொல்லப்படுது. அதே போல் கோமாளிகளை பார்த்தீங்கன்னா நடிகை ஷபி அப்படிங்கிற ஷப்னம், நம்ம விஜய் டிவி ராமர், நாஞ்சில் விஜயன் இந்த மாதிரியான புது கோமாளிகளுமே பார்த்தீங்கன்னா இந்த சீசனுக்கு வர இருக்கிறாங்களாம். அண்ட் அதே போல் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா மணிமேகலை அண்ட் ரக்ஷன் தான் தொகுப்பாளர்களாக இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இது வரைக்குமே 4 சீசன்களில் நடுவராக இருந்த செஃப் Venkatesh Bhat ரீசெண்டாக விலகி இருந்த நிலையில் புதுசாக பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சியை டப்பிங் பண்ணுற வீடியோவை பார்த்தீங்கன்னா நம்ம செஃப் Venkatesh Bhat வந்து ஷேர் பண்ணியிருந்தார். அதோட அந்த வீடியோவுக்கு சிங்கம் சிங்கிளாக தான் வரும்னு நீங்களே சொல்லிட்டீங்க, ஆரம்பிக்கலாமா இந்த மாதிரியா பதிவிட்டிருந்தார். ஆனால் அவர் எந்த சேனலில் எந்த நிகழ்ச்சியில் வரப்போகிறாரு அப்படிங்கிறத பற்றி அவர் விளக்கலை. இதை பார்த்த பலர் அவருக்கு கமெண்ட் கொடுத்துட்டு வந்தாங்க. அப்போது குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில் பிரபலமான குறைஷியுமே பார்த்தீங்கன்னா சரியா சொன்னீங்க சார் இந்த மாதிரியா கமெண்ட் போட்டிருக்கிறாரு. இப்படி இவர் சொல்லியிருக்கிற கருத்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் சர்ச்சையை உருவாக்கி இருக்குது. இது குறித்து ரசிகர்கள் பேசும்போது குக்கு வித் கோமாளி ஷோக்கு எதிராக Venkatesh Bhat பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, அதுக்கு ஆதரவாக குறைஷி சொல்றது தவறு அப்படிங்கிற மாதிரியா எல்லாம் சிலர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் ரீசெண்டாக இது குறித்து குறைஷி ஒரு பேட்டியில் விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. அதில் பட் சார் அவரோட சோஷியல் மீடியா பக்கத்தில் போட்டிருந்த பதிவுக்கு தான் நான் சாதாரணமாக ஒரு கமெண்ட் போட்டேன். அதை வச்சு எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க இந்த மாதிரியா நினச்சா எனக்கு வேடிக்கையாக தான் இருக்குது. எனக்கும் பட் சாருக்கும் ஒரு நல்ல பழக்கம் இருக்குது, அதனால் அவருடைய முயற்சிக்கு நான் வாழ்த்து சொன்னேன். இது ஒரு தப்பா? விஜய் டிவியே இதை ஒரு பிரச்சனையாக எடுத்துக்க மாட்டாங்க, பட் சோஷியல் மீடியாவில் ஏதாச்சும் எழுதணும் அப்படிங்கிற மாதிரியாவே இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பண்ணுறாங்க. என்னை பொறுத்தவரை குக்கு வித் கோமாளி 5வது சீசனில் நான் இருக்கிறேன், அவ்வளோதான் இந்த மாதிரியா அதுக்கு பார்த்தீங்கன்னா குறைஷி வந்துட்டு அந்த பேட்டியில் விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. அதே நேரத்தில் தொடர்ச்சியாக Venkatesh Bhat இந்த மாதிரி பதிவு வெளியிட்டு வர்றதுக்கு காரணம் தன்னோட செஃப் தாமுவும் நிகழ்ச்சியை விட்டு வெளியே வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரியா முதல்ல பேசியிருந்த நிலையில் அதுக்கப்புறமா தாமு மறுத்துட்டதுனால தாமுவை தாக்கி தான் Venkatesh Bhat இப்படியெல்லாம் பதிவு வெளியிடுறாரா அப்படிங்கிற மாதிரியாவும் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கேள்வி எழுப்பிட்டுவாங்க. ஸோ எனிவே ஆக்சுவலாக இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா செஃப் பட் சார் வந்துட்டு என்னதான் நிகழ்ச்சி அவரே புதுசாக ஆரம்பித்தாலுமே இல்லை வேறு சேனலுக்கு போகிறாரு அப்படிங்கிற மாதிரியா இருந்தாலுமே இந்த குக்கு வித் கோமாளி ஷோ அப்படிங்கிற ஒரு ஷோ பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஷோக்கு இணையாக இல்லை அதை விடவே மேலே அப்படிங்கிற மாதிரியா சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளித்திரை வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்குது. அண்ட் வந்துட்டு ஒரு ட்ரேட்மார்க் ஷோவாக இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக சொல்லணும். ஸோ இந்த ஷோவை அவர் விட்டுட்டு போகிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நிறைய விஷயங்களை அவர் மிஸ் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை தான் ரசிகர்கள் பதிவு பண்ணுறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.